வணக்கம். இன்னைக்கு ஆறாவது நாள். சக்ஸஸ்ஃபுல்லி அஞ்சு நாளை கடந்துட்டோம். ஸோ இன்னைக்கு புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிறது. அது ஒரு நாளில் கற்றுக்கிறதா இருக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட சமயம் எடுத்து கற்றுக்கிற விஷயமா கூட இருக்கலாம். கற்றுக்கிறதுக்கு வயசு வரம்பு கிடையாது. எந்த மாதிரியான வேலை செய்கிறவங்களா இருந்தாலும், எந்த வயசில் இருக்கவங்களா இருந்தாலும், நம்மளை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு சிறிய அல்லது பெரிய அளவிலான பயிற்சிகள், சின்ன சின்ன நுட்பங்கள் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அது நம்மளை நம்ம ஃபீல்டில் ஸ்ட்ராங்காகவும் அப்டேட்டடாகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி ஹாபீஸ் மாதிரி இல்லை கெரியரை பேஸ் பண்ணி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிறது ரொம்பவுமே உதவியாக இருக்கும். உதாரணத்துக்கு புது லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது, டிரைவிங் கற்றுக்கிறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கற்றுக்கிறது, ஸ்விம்மிங், ஸ்கேட்டிங், பேக்கிங், ஃபோட்டோகிராஃபி, அது மாதிரியான பல விஷயங்கள். இது எல்லாமே ஒரு நாளில் கற்றுக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட சமயம் எடுக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள், குக்கிங் மாதிரி பேசிக்கான விஷயங்கள், அப்புறம் வீடு ஆர்கனைஸ் பண்ண கற்றுக்கிறது, யோகா போசஸ் கற்றுக்கிறது, ட்ரேடிங் இல்லை ஃபினான்ஸ் பற்றி அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறத பற்றி கற்றுக்கிறது, வீட்டில் இருந்தபடியே க்ரோஷே பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, பென்சில் ட்ராயிங் பண்ணுறதுன்ற மாதிரி பல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கற்றுக்க முடியும். லாங் டேர்மாக இருந்தாலும், ஒரே நாளில் கற்றுக்க முடிகிற விஷயமா இருந்தாலும், எதையாவது ஒன்று கற்றுக்கும் போது நம்ம பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஞாபக சக்தி ரொம்பவும் கூர்மையாக இருக்கும். அல்சைமர்ஸ், டிமென்ஷியா, அப்புறம் வயசானவங்களுக்கு வரக்கூடிய மெமரி லாஸ் எல்லாம் கூட வராமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ இன்றைக்கி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஹாபி அல்லது ஸ்கில் கற்றுக்கிறதுக்கு உங்களை நீங்கள் என்ரோல் பண்ணிக்கோங்க. அப்புறம் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே வந்து நீங்கள் என்ன கற்றுக்க பிளான் பண்ணீங்கங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு டாஸ்கோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.